இந்தியா முழுவதும் வந்து கட்சிகள் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு செல்வாக்கு லெவல்ல இருக்காங்க. congress கட்சி பல மாநிலங்களில் அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை. பீகாரே அதுக்கு பெரிய உதாரணம். congress கட்சிக்கு கொடுத்த இடங்கள் போன தடவையும் ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மி 2020ல. இந்த முறையும் அவங்க ரொம்ப ரொம்ப கம்மிங்க, வெரி புவர். அப்போ 60 இடம் வாங்கி அதில் 10 இடம் கூட ஜெயிக்க முடியாமல் போகிறதுல அர்த்தமே இல்லை. அதில் தேஜஸ்வி கட்சி போட்டி போட்டிருந்தா கூட இதை விட பெட்டராக இருந்திருக்கும். பீகார் வந்து எனக்கு எப்படி நெருக்கமான இடம்னா, பாட்னால தாங்க 1975 ஜெயபிரகாஷ் நாராயணனோட முதல் ரேலி இந்திரா காந்திக்கு எதிரானது. அது அதெல்லாம் அட்டன் பண்றதுக்காகவே போகிறோம். நான் பஞ்சாப்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன், அப்படியே சரி இதை பார்த்துருவோன்ட்டு வந்தோம். பெரிய லட்சக்கணக்கான பேர் பாட்னால, பல பல லட்சம் பேருங்க. முழு புரட்சி, டோட்டல் ரெவல்யூஷன், அதான் அவர் சொன்ன வார்த்தை. அப்புறம் எமர்ஜென்சி காலகட்டம், எல்லாருக்கும் எல்லா வரலாறும் தெரியும். அதுல இருந்து வந்தவங்க தான் எல்லாருமே. தேஜஸ்வி ரொம்ப யங்ஸ்டருங்க, அவருக்கு இந்த வரலாறுலாம் தெரியுமான்னு எனக்கு சந்தேகம்தான். ஆனா லாலுவோ இல்ல நிதிஷ்குமாரோ அதுல இருந்து வந்தவங்க தான். லாலுக்கு ரொம்ப பெரிய கெட்ட பேர் வந்துருச்சு, நிதிஷ்க்கு அந்த அளவுக்கான கெட்ட பேரே இல்லை. ஆனா ஞாபகம் மருதி, அவரால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல, இந்த குறைபாடுகள்லாம் தெரிஞ்சுது, கேம்பெயின்லேயே தெரிஞ்சுது. இருந்தாலும் போன தடவை விட இந்த தடவை நிதிஷ்குமாரோட ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக தெரியுது. 101 தொகுதி போட்டி போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட 75-80 தொகுதி ஜெயிச்சிருவாங்க போலதான் தெரியுது. ஃபைனல் ரிசல்ட் நமக்கு இனிமேல் நைட்டு தான் வரும்னு வைங்களேன். அப்போ ஒரு ஆளுங்கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருக்கு, அது வந்து முன்னிலை வகிக்குது. முன்னிலை வகிக்கிறது மட்டும் இல்லை, அதிகமான இடங்களை போன தேர்தலோட அதிகமான பெட்டர் பெர்ஃபார்மன்ஸா இருக்காங்க அப்படின்னா நிதிஷ்குமார் ஆட்சி பிடிச்சிருக்கு மக்களுக்குன்னு தான் அர்த்தம். நீங்க மற்ற குறைகள் எது வேணாலும் சொல்லலாம், சார் சொல்லலாம், இல்லை 10,000 ரூபா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். But whatever it is, ஜனங்க ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ ஜனங்க ஓட்டை தான் நம்ம மதிக்க முடியும். அப்போ பிஜேபி எந்த இடத்துல கிளவரா பிளே பண்ணுது? கரெக்டா நிதிஷ்குமாரே வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. கடைசியில் அவங்க முதலமைச்சர் கேண்டிடேட் யாருன்னே சொல்லாம அது வீக் ஆகி லாஸ்ட் ஒரு 1 வீக் 10 டேஸ் பேக் தான் நிதிஷ்குமார் தாங்க முதலமைச்சர் வேட்பாளர்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா இங்க பாருங்க, தேஜஸ்வி முதலமைச்சர் வேட்பாளர் சொல்றதுக்கே தயக்கம். ராகுல் காந்தி பெரிய அளவுக்கு பிரச்சாரத்துக்கே போகல. இன்னைக்கு தேர்தல் ரிசல்ட்டுங்க, அவர் எங்கேயோ ஐரோப்பாலே எங்கேயோ இருக்காரு.